Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டி வருகின்றது. கேட்ட வரம் கொடுக்கும் தேய்பிறை சஷ்டி. இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிய வரத்தை முருகப்பெருமானிடம் கேளுங்கள், நிச்சயம் தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் அந்த சஷ்டி வந்து வந்தாலும் நம்ம தேய்பிறை சஷ்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்று வந்து நம் இன்னல்கள் அனைத்தையுமே போக்கி நமக்கு என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாட்களில் சொல்வதை விட இந்த மாதிரி சஷ்டி அந்த மாதிரி விசேஷ நாளில் முருக மந்திரத்தை சொல்லி நாம் வந்து வழிபட்டாலே போதும், நூறு மடங்கு சிறப்பான விரைவான பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்குனி மாத தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான நாளில் பங்குனி நாளே நம்ம முருகருக்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ தான் பங்குனி உத்திரம் முடிந்து தேர் திருவிழா திருக்கல்யாணம் அனைத்தும் முடிந்து இப்போது தேய்பிறை சஷ்டி அப்படின்றது வருகின்றது. இந்த தேய்பிறை சஷ்டிக்கு நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு முருகருக்கு கோவிலில் சென்று வணங்கினாலும் சரி, வீட்டில் விளக்கேற்றி வணங்கினாலும் சரி, இந்த அற்புதமான மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ஏன்னா மந்திரங்களை பொறுத்தவரையில் சாதாரணமான அந்த நாட்களில் சொல்லுவதை விட அந்த விசேஷமான நாட்களில் அந்த மந்திரத்திற்கான அந்த குறிப்பிட்ட அந்த சஷ்டி அந்த மாதிரியான நாட்களில் அந்த இறைவனுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அது பல மடங்கு பலனை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். அந்த வகையில் கந்தனை போற்றி சொல்லப்படுகின்ற இந்த மகா மந்திரத்தை நீங்கள் வந்து இந்த அற்புதமான தேய்பிறை சஷ்டியில் வந்து சொல்லி பாருங்க. இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. பூஜை அறையிலையும் நீங்கள் வந்து சொல்லலாம். அல்லது பூஜை அறையில் சொல்ல முடியாதவர்கள் வேறு ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து நீங்கள் வந்து சொல்லலாம். கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோவிலில் அமர்ந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அந்த சஷ்டி முருகர் மந்திரம்: ஓம் ஐம் க்ளீம் சௌம் சரவண பவாய குமார தேவாய நமக அப்படின்ற இந்த அற்புதமான மந்திரம். முருகரை போற்றி வணங்கக்கூடிய இந்த அற்புதமான மந்திரத்தை வந்து நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டியில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் தரையில் அமர்ந்து சொல்லுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது உடல்நிலை சரியில்லாதவர்கள் மட்டும் உயரத்திலிருந்து அந்த சேர் சோஃபா அந்த மாதிரி உட்கார்ந்து சொல்லலாம். மற்றவர்கள் தரையில் அமர்ந்து முருகப்பெருமானை மனதிற்குள் மனதார நினைத்து வணங்கி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய அந்த விருப்பத்தை சொல்லுங்கள், ஆசையை சொல்லுங்கள், வேண்டிய வரத்தை கேளுங்கள். நிச்சயமாக முருகன் அகமகிழ்ந்து அன்போடு உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டியதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா நம்ம முருகரை வந்து போற்றி வணங்கி இந்த மந்திரத்தை வந்து மனமுருகி சொல்கின்றோம்.
மூன்று முறை, ஆறு முறை, ஒன்பது முறை அந்த மாதிரி எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது தெற்கு திசையை தவிர்த்துவிட்டு வேறு ஏதாவது ஒரு திசையில் அமர்ந்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா சந்நிதியில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா முருகரை நோக்கி அமர்ந்து நீங்கள் வந்து சன் முருகர் சன்னதியில் உட்காந்து நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மட்டும்தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. விரதம் இல்லாதவர்களும் ஒரு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வணங்கி இந்த மந்திரத்தை வந்து இந்த அற்புதமான தேய்பிறை சஷ்டி பங்குனி தேய்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். அந்த விரதம் இருந்து வழிபட முடியாதவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லி அதற்குரிய முழு பலனையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியும். இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் வந்து செய்யும் பொழுது நம்ம வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்களால் விளக்கு ஏற்ற முடியாத பட்சத்தில் யாரையாவது வீட்டில் விளக்கேற்றி வைத்து கந்தனை நினைத்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு வந்து முருகர் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா கேட்டவருக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கந்த கடவுள் தான். அதனால் கந்தனை நம்பி இந்த அற்புதமான தேய்பிறை சஷ்டியில் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய அந்த வேண்டுதலையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொள்ளுங்கள். நீங்கள் மாதம் தோறும் இந்த தேய்பிறை சஷ்டி அன்று வளர்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்க முடியாவிட்டாலும் தேய்பிறை சஷ்டி என்று இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை செய்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முருகருக்கு உரிய அந்த மந்திரங்களை சொல்லி வேண்டினாலே போதும், நிச்சயமாக அந்த சஷ்டி விரதம் இருந்த பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.